ஒரு யுகத்தில் ஹயக்ரீவன் என்ற அசுரன் பிரம்மனிடமிருந்து வேதங்களை அபகரித்து பாதாள உலகிற்குள் ஒளித்து வைத்தான். இதனால் உலகத்தில் தர்மம் குறைந்து குழப்பம் நிலவியது. தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர். அப்போது மகாவிஷ்ணுவானவர் ஒரு சிறிய மீன் மச்சம் உருவம் எடுத்து சத்தியவிரதன் என்ற மன்னனிடம் வந்தார். அந்த மீன் மன்னனிடம் தன்னை ஒரு சிறிய பாத்திரத்தில் வைத்து காப்பாற்றும்படி கேட்டது. மன்னனும் அவ்வாறே செய்தார். ஆனால் அந்த மீன் நாளுக்கு நாள் வளர்ந்து பெரியதாகிக் கொண்டே போனது. முதலில் ஒரு பாத்திரத்திலும், பின்னர் ஒரு கிணற்றிலும், பிறகு ஒரு குளத்திலும், கடைசியில் ஒரு பெரிய கடலிலும் அந்த மீனை மன்னன் விட வேண்டியதாயிற்று. அப்போதும் அந்த மீனின் வளர்ச்சி நிற்கவில்லை. வியப்படைந்த மன்னன் அந்த மீனிடம், தாங்கள் யார் என்று கேட்டான். அப்போது அந்த மீன் தனது உண்மையான உருவமான மகாவிஷ்ணுவை வெளிப்படுத்தியது. மகாவிஷ்ணு மன்னனிடம், ஏழு நாட்களில் ஒரு பெரிய பிரளயம் வரப்போகிறது. உலகமே அழியப் போகிறது. நீ ஒரு பெரிய படகை தயார் செய். அதில் அனைத்து விதமான உயிரினங்களையும் தாவரங்களையும் வேதங்களையும் ஏற்றிவை. நான் கொம்புகளுடன் கூடிய ஒரு பெரிய மீன் உருவத்தில் வருவேன். அந்த கொம்புகளில் உன் படகை கட்டிவிடு. அந்த பிரளயம் முடியும் வரை நான் உன்னையும் படகில் உள்ள அனைத்தையும் காப்பாற்றுவேன் என்று கூறினார். மன்னனும் அவ்வாறே செய்தான். பிரளயம் வந்தபோது மகாவிஷ்ணு பெரிய மீன் உருவத்தில் வந்து மன்னனின் படகை தனது கொம்பில் கட்டிக்கொண்டு பிரளய நீர் வடிந்து பூமி அமைதியாகும் வரை காத்திருந்து பின்னர் படகை பத்திரமாக ஒரு உயர்ந்த மலையில் சேர்த்தார். பிரளயம் முடிந்ததும் சத்தியவிரதன் மற்றும் படகில் இருந்த உயிரினங்கள் மூலம் மீண்டும் பூமி பழைய நிலைக்கு வந்தது. மகாவிஷ்ணு ஹயக்ரீவனையும் அழித்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் ஒப்படைத்தார். இந்த அவதாரம் இறைவன் ஆபத்தில் இருக்கும்போது உயிர்களை காப்பார் என்பதையும் தர்மத்தை நிலைநாட்டுவார் என்பதையும் உணர்த்துகிறது. macha avatar விஷ்ணுவின் தசாவதாரங்களில் முதலாவதாக கருதப்படுகிறது.